எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் விருச்சிக ராசி நேயர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் பதினாறாம் தேதி முதல் இருபத்தி இரண்டு வரை இந்த வாரத்திற்கான ராசி பலன்களை முதல் ஏழு எட்டு நிமிடத்திலும் அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளுக்காக நட்சத்திரம் மற்றும் திதிகள் தரக்கூடிய சிறப்புகளை பற்றியும் இந்த பதிவிலே காண்போம். அன்பு நேயர்களே, பதிவை முழுவதுமாக கேட்டு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்து தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். உங்களுடைய ராசியில் நட்சத்திர மண்டலம் என்றால் விசாக நட்சத்திரத்தினுடைய நான்காம் பாதம் இருக்கும். இந்த விசாகம் நட்சத்திரம் என்பது குருவினுடைய நட்சத்திரம். அடுத்தது அனுஷ நட்சத்திரத்தினுடைய ஒன்று முதல் நான்கு பாதங்கள் அமைந்திருக்கும். இது சனி பகவானுடைய நட்சத்திரம். விசாகம், அனுஷம், கேட்டை. இந்த கேட்டை நட்சத்திரம் என்பது புதன் பகவானுடைய நட்சத்திரம். ஆகையினாலே இந்த மூன்று நட்சத்திரங்களும் உங்களுடைய ராசி மண்டலத்திலே இருக்கிறது. அந்த ராசி மண்டலத்தில இருக்கக்கூடிய நட்சத்திரத்தில குரு, சனி, புதன் இது ஒன்றோடு ஒன்று தொடர்பு பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால் சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்கும்போது வெற்றிகளை பெற்றுவிடக்கூடிய அமைப்பு. வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று தொடர் முயற்சி இருக்கும். ஆனால் அந்த முயற்சிக்கு ஒருங்கிணைந்த மற்ற உங்களோடு இருக்கக்கூடியவர்கள் ஆதரவு இருந்தால் மட்டும்தான் அந்த வெற்றி என்பது இருக்கும். உங்களுடைய நட்பு உறவு ஏதேனும் ஒன்று சரியாக இல்லை என்றால் அதிலே சிக்கல் வரும். இது விருச்சிக ராசியினுடைய பண்பாகவே இருக்கும். ஜென்ம ரகசியமாக கூட நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். இந்த வாரத்தை பொறுத்தவரை சனி பகவான் அசைக்க முடியாத சனி பகவான் மீண்டும் ஆடுமா சதிராட்டம் என்று இந்த தலைப்பை தந்திருக்கின்றேன். அது என்ன அசைக்க முடியாத சனி பகவான்? சனி பகவான் கொடுக்க நினைத்தால் கொடுப்பார். அது எதுவாக இருந்தாலும், நல்லதாக இருந்தாலும் கெடுத்ததாக இருந்தாலும் தருவதை தந்தே ஆவார். பஞ்சம சனியாக இருப்பவர் இப்போது வெகு விரைவிலேயே வக்ரம் பெறக்கூடிய காலத்தை நெருங்கக்கூடிய அமைப்பில் அவர் சில நிலைகளிலே நீங்கள் செய்த தவறு இருந்தால் அந்த தவறுக்கு ஏற்ற பலனையும், நன்மைகள் இருந்தால் அதற்கு பன்மடங்கு நன்மையும் தந்துவிடக்கூடிய அமைப்பில இருப்பார். இப்போது நான்காம் இடத்துல இந்த வாரத்தில ராகு சந்திரன் இணைவு, திங்கள் செவ்வாய் புதன், அதன் பின்பு வியாழன் வெள்ளியில சனி பகவானோடு சந்திரன் இணைவு, அதன் பின்பு சனி ஞாயிறுல சுக்கிரன் மற்றும் சந்திரன் இணைவு. இதுதான் உங்களுடைய வாரத்தினுடைய பலனை அந்த பிளாங்கெட் ஆஃப் மந்த்லி, அதாவது மாச பலன்களிலிருந்து இது தனிமைப்படுத்தி சில பலன்கள் உக்கிரமாகும், சில பலன்கள் நன்மையும், சில பலன்கள் மிக அனுகூலத்தையும் தரும். என்னவென்று பார்ப்போம். ஜூன் பதினைந்து துவங்கி ஆணி சூரியனாக மிதுனத்திலே அஷ்டம நிலையில சூரியன் பரிணமிக்கக்கூடிய நிலை. இந்த அஷ்டம நிலையில சூரியன் அங்கு குரு மற்றும் புதன் இணைவு. உங்களுடைய இரண்டு ஐந்து இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு புதனோடு இணைந்திருக்கக்கூடிய அஷ்டம அதிபதியோடு இணைந்திருக்கிறார். அஷ்டமாதிபதி அஷ்டம நிலையிலேயே இருப்பது இது சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு அற்புதத்தை தான் ஏற்படுத்தும். அதாவது விபரீத ராஜயோகம் என்று சொல்லலாம். அது மட்டுமல்ல, எட்டாம் நிலையிலே இந்த சூரியனோடு புதன் இணைந்து ஒரு புத ஆதித்ய யோகம், அந்த நிபுணத்துவம் என்பது, அதாவது புரியாத ஒரு விஷயத்தை இதுவரை நீங்கள் சாதித்து விடலாம் என்று நினைத்திருப்பீர்கள், அல்லது சாதிக்க முடியாது என்று நினைத்திருப்பீர்கள். அதிலே ஒரு தெளிவை தந்து வெற்றிக்கான வழியை தரக்கூடியதாக இருக்கும். அது உங்களுடைய கை பணத்தை ஒன்று நல்ல வழியிலே முயற்சி செய்யும் போது உயர்த்தும், தீய வழியிலே முயற்சி செய்யும் போது குறைக்கும். இப்படி எப்படி வெள்ளத்தனையது மலர் நீட்டம் என்பது போன்ற உங்கள் எண்ணங்கள் எவ்வாறோ அவ்வாறே பலன்கள் இருக்கும். இரண்டாம் இடத்துல இந்த குரு சூரியன் புதன் இணைந்த பார்வை இருக்கிறது. ஆகையினால் கைப்பணத்தை தேவையில்லாத விஷயத்திற்கு செலவு செய்வதோ, தேவையில்லாத தவறான வார்த்தைகளை பொய் வார்த்தைகளை பேசுவதோ தவிர்ப்பது நல்லது. குடும்ப உறவுகளுக்குள் சிக்கல் வராமல் காத்து கொள்ள வேண்டும் என்பது மிக முக்கியம். ஏழாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்துல இருப்பது என்பது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு அல்லது வேலையிலே நீங்க உங்களோடு பணி செய்பவர்களுக்கு ஏதேனும் ஒரு சிக்கல் நீங்களாகவே ஏற்படுத்திவிடக்கூடிய, உங்களுடைய அவசர புத்தியினால் ஏற்படுத்திவிடக்கூடிய அந்த அமைப்பு என்பது இருக்கும். காரணம் என்னவென்றால், வார துவக்கத்திலே ராகு சந்திரன் இணைந்த திங்கள் செவ்வாய் புதன் பதினாறு பதினேழு பதினெட்டுல இருக்கும் போது உங்களுடைய குடும்ப நிலைகளிலே ஏதோ ஒன்று ஒரு இன்ஸ்டபிலிட்டி ஆஃப் மைண்ட், ஏதோ ஒன்று ஒரு சரியான முடிவெடுக்க முடியாமல் ஏதேனும் செய்துவிடக்கூடாது. எதையுமே சற்று அலசி ஆராய்ந்து, ஏனென்றால் பத்தாம் இடத்து அதிபதி எட்டாம் நிலையில இருக்கும்போது எதையுமே சற்று அலசி ஆராய்ந்து செய்ய வேண்டும். எதையுமே சற்று அலசி ஆராய்ந்து நேர்மையின்பால் இருந்து விட்டீர்கள் என்றால் சவால்கள் சந்தித்தாலும் கூட வெற்றிகளை பெற முடியும். எது செய்தாலும் சற்று யோசித்து செய்ய வேண்டிய வாரமாக இது அமையும். இதுல தொழில், வியாபாரம், கல்வி, மாணவர்கள் யாராக இருந்தாலும், காதலாக இருந்தாலும் ஏமாந்து போவதற்கான வாய்ப்பை, அதாவது easily cheated, being easily cheated என்று சொல்லலாம். எளிதிலே ஏமாந்து போகக்கூடிய வாய்ப்பை இந்த வார கிரகநிலைகள் காட்டுகிறது. ஆகையினால அதில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல நல்ல புதிய ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குடும்ப நிலைகளிலே ஒரு மன அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, ஏதேனும் திடீரென்று ஒரு ஊருக்கு, அதாவது உங்களுடைய பூர்வீக சொத்து பூர்வீக இடங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. வெளிநாடு சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு சிலருக்கு அமையும். இது ஒரு யோகமாகவே வைத்துக் கொள்ளலாம். புதன் வியாழன் வெள்ளிக்கிழமைகளில சனி சந்திரன் இணைவு என்பது எதையுமே ஒரு வித்தியாசப்படுத்தி செய்ய வேண்டும் என்று நினைத்து தவறில் சிக்கிக் கொள்ளக்கூடாது. அதனால் கவனமாக இருக்க வேண்டும். ஏதோ ஒன்று செய்ய போய் நீங்கள் ஒரு கிரியேட்டிவாக செய்கிறேன் என்று, ஒரு தமாஷ் ஏற்படுத்துகின்றேன், ஒரு சந்தோஷம் தரக்கூடிய நகைச்சுவை செய்கிறேன் என்று கிண்டல் கேலி கிண்டலிலே ஈடுபட்டு அது ஒரு மோசமான நிலைக்கு சென்று விடக்கூடிய அமைப்பு. அதனால் கேலி கிண்டல் விளையாட்டுகளில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது.
பூர்வ வினைகள் உங்களுக்கு இப்போது பலன்களாக மாறும். நல்லது செய்தீர்கள் என்றால் பன்மடங்கு நல்ல பலன்களையும், கெடுதல் செய்திருந்தீர்கள் என்றால் பன்மடங்கு கெடுதலையும் தரக்கூடிய ஒரு அமைப்பை இது ஏற்படுத்தக்கூடிய வாரமாக இருக்கிறது. முற்றிலுமாக அகற்ற வேண்டியது சோம்பேறித்தனம். அது ஒரு தொழில் வியாபாரமாக இருந்தாலும், மாணவர்களாக இருந்தால் எந்த விதமான திசை திருப்பல்களுக்கும் இடம் கொடுக்கக்கூடாது. கல்வியை தவிர நாட்டம் வேறு எதிலும் செல்லக்கூடாது. வம்பு வழக்கு இருந்தால் அதில் மிக கவனமாக கையாள வேண்டும். செலவுகள் நிச்சயமாக இருக்கும். அந்த செலவுகளை வீண் விரைய செலவுகளாக இல்லாமல் உங்கள் குடும்பத்திற்கு, உங்கள் வாழ்க்கைக்கு அத்தியாவசிய தேவைகளாக வைத்துக் கொள்வது சிறப்பு. வீண் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். ஏனென்றால் அஷ்டம ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த குருவினுடைய சஞ்சாரம் ஓரளவிற்கு தேவையில்லாத செலவுகளை குறைக்கும் என்றாலும் கவனம். குடும்பத்திலே நிம்மதி உண்டாக வேண்டும் என்றால் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். பிரச்சனைகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நெருக்கடிகள் பெரும்பாலும் விலகும். குரு இருக்கக்கூடிய இந்த எட்டில் குரு இருக்கக்கூடிய காரணத்தினால், எட்டில் குரு இரண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய காரணத்தினாலும் பண வரவு கூட செலவுக்கு ஏற்ப சற்று கூடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. சனி பகவான், ராகு இவற்றையெல்லாம் பார்க்கும்போது குரு பார்வை உங்களுக்கு நான்காம் இடத்துல இருக்கிறது. ஆகினால் வாகனங்கள், வீடு விஷயங்களிலே பிரச்சனைகள் போன்று சவால்கள் சந்தித்தாலும் கூட அது வெற்றியாக இருக்கும். ஆரோக்கியம் ஓரளவிற்கு சீராக இருக்கும். செவ்வாய் கேது இணைவு இருக்கக்கூடிய காரணத்தினால் பத்தில நிச்சயமாக சற்று கூடுதல் அக்கறை என்பது வேலையிலே தொழிலிலே மிகப்பெரிய வெற்றிகளை தரும். முருகன் வழிபாடு செவ்வாய்க்கிழமைகளில். அன்பு நேயர்களே, ஆனி மாதம் துவங்கி, அதாவது இந்த ஆனி மாதம் என்பது இந்த வருடத்தில விஸ்வாவசு ஆனியானது ஜூன் பதினைந்திலே துவங்கியது. சூரியனானவர் மிதுன சூரியனாக பரிணமிக்கக்கூடிய அற்புதம்தான் இந்த ஆனி மாதம். ஆனி மாதத்தில பல சிறப்புகள் இருக்கிறது. அதுல மிக முக்கியமான ஒன்று, வீடு கட்டக்கூடிய, புதிதாக வீடு கட்ட துவங்கக்கூடாதே தவிர ஏற்கனவே துவங்கி இருக்கிறீர்கள் என்றால் அதை நடத்தலாம். அதே போல் பள்ளி கல்லூரி விஷயங்கள் இவையெல்லாம் திறக்கக்கூடிய அமைப்பு. ஆகையினாலே ஹயக்ரீவர் வழிபாடு என்பது வெற்றிக்கான வழி. திருமண வைபவங்கள், இதற்கான விஷயங்கள், இதற்கான விசேஷங்களை எல்லாம் மேற்கொள்வது ஆணியிலே உங்களுக்கு அற்புதத்தை தரும். அதே சமயத்துல இந்த வாரத்தினுடைய கிரகநிலைகளை பார்க்கும்போது சந்திரனை வைத்துத்தான் சொல்லப்படுகிறது. வானத்து கிரகநிலைகள் வையத்திலே என்ன செய்யும் என்று யோசிக்க கூடாது. ஏனென்றால் சுட்டெரிக்கும் சூரியன் வந்தால்தான் நாம் சுகப்பட முடியும். சந்திரன் மாறி மாறி நின்றால்தான் நாளும் கிழமையும் நமக்கு உருவாகும். இதில் ஒன்று குறைந்தாலும் உலகம் இல்லை. ஆகையினால் நாம் உடைய இலக்கு என்பது வாழ்க்கையை கிரகங்களின் அடிப்படையில ஒரு உத்தேச நிலை, அதாவது உத்தேசம் என்று ஏன் சொல்கிறேன் என்றால் நூற்றுக்கு நூறு என்னால் கணித்து விட முடியும் அல்லது யாராலும் சொல்லிவிட முடியும் என்றால் இறைவனுக்கு நிகராகி விடுவார்கள். இறைவனுக்கு நிகராக இறைவன் இந்த பூமியில யாரையும் தோற்றுவித்ததில்லை என்பதுதான் என் கருத்து. அன்பு நேயர்களே, விஸ்வாவசு வருடம் ஆனி இரண்டு திங்கட்கிழமை முதல், அதாவது ஜூன் பதினாறு முதல் விஸ்வாவசு வருடம் ஆனி எட்டு ஞாயிற்றுக்கிழமை ஜூன் இருபத்தி இரண்டு வரை சந்திரனானவர் வாரத்தினுடைய திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய நாட்களிலே ராகுவோடு இணைந்து கேதுவினுடைய பார்வை பெற்று சந்திரனுடைய செவ்வாயினுடைய பார்வை சந்திரன் பெற்று சந்திரமங்கல யோகம் பெறுகிறார். இது சற்று தீவிரமானது. நெருப்பு ஆற்றிலே நீந்தக்கூடியது போன்ற தீவிர எண்ணங்களை கொடுக்கும். அண்மையிலே பல அந்த நெருப்பு சார்ந்த விஷயங்களை எல்லாம் பிரச்சனைகளாக பார்த்திருப்போம். ஊர் நாடுகளிலே பல இடங்களில் தீ விபத்து, தீ பிழம்பினால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, தொடர்ந்து இங்கு அங்கு போர் என்று வெடிச்சத்தமும் வெளிச்சமும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. இந்த வெளிச்சம் எல்லாம் வெடிச்சத்தத்தோடு வரக்கூடிய வெளிச்சங்கள் எல்லாம் நன்மையை பயக்குவது இல்லை. ஆகையினால் கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதுதான். காரணம் என்னவென்றால் சந்திரன், செவ்வாய், ராகு இவையெல்லாம் ஒன்றோடு ஒன்று எப்படியோ இரண்டா அந்த நிலையிலே இந்த கும்பராசி மனையிலே சம்பந்தம் ஏற்படக்கூடிய நாட்களாக இருக்கிறது. திங்கள், செவ்வாய், புதன் ஆகையினால் அந்த பாவகத்திலே சற்று கவனத்தோடு இருப்பது. ஏனென்றால் எமோஷனல் இன்ஸ்டபிலிட்டி, மனநிலை தடுமாறக்கூடும். பணநிலையிலே அல்லது மனநிலையிலே ஏதேனும் தடுமாற்றம் என்றால் வெற்றிக்கான வழிகள் குறையும், படபடப்பு கூடும், கவனமாக இருக்க வேண்டும். ஜூன் பத்தொன்பது இருபது சனி பகவான் சந்திரன் இணைவு. இது ஒரு புணர்ப்பு. அது என்னவென்றால் புணர்ப்பு தோஷமாக யோகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பு. தோஷமாக வைத்திருப்பதோ யோகமாக வைத்திருப்பதோ, அதாவது அதிர்ஷ்டமாக அதை மாற்றிக்கொள்வதோ அல்லது அதை செயல்பாடிலே தடை என்று மாற்றிக்கொள்வதோ நாம் நடக்கக்கூடிய எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் தான். வேலையிலே மந்த நிலை ஏற்படும். அப்படி ஏற்படாமல் பார்த்து கொள்வது மிக முக்கியம். அதற்கு அடுத்தது ஏப்ரல் இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு சுக்கிரன் புதன் இணைவு. இந்த சுக்கிரன் புதன் இணைவு என்றால் நிச்சயமாக ஒரு அற்புதமான ஒரு ஆற்றலை தரக்கூடிய, ஆழ்ந்து சிந்தித்து ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தி உறவு முறைகளிலே வெற்றியை பெற்றுவிடக்கூடியது. ஆகையினால வாரத்தின் பல பகுதிகள் எப்படி இருந்தாலும் கடைசியாக அற்புதத்தோடு முடியக்கூடிய அமைப்பை தரக்கூடிய வாரமாக இருக்கிறது. விஸ்வாவசு வருடம் ஆனி இரண்டு திங்கட்கிழமை ஜூன் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய திதி மூன்று முப்பத்தி ஒன்று பி எம் வரை பஞ்சமி, பின்னர் சஷ்டி. நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம், பிறகு சதயம். நாள் முழுவதும் சித்த யோகம், சூன்ய திதி. நல்ல காரியங்கள் செய்யலாம். பெண் பார்க்க, வரன் தேட, பெயர் வைக்க, வித்யாரம்பம் செய்ய, வெளிநாடு பயணம் துவக்குவதற்கு, புதிய விஷயங்களை துவக்குவதற்கு, புதிய ஆடைகளை வாங்குவதற்கு, நகை வாங்குவதற்கு, திருமாங்கல்யம் செய்வதற்கு, பிரச்சனைகள் ஏதேனும் இருக்கிறது என்றால் பஞ்சாயத்து ஒருவரோடு ஒருவர் அமர்ந்து பேசி தீர்த்து கொள்வதற்கு இது சிறப்பு. அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆனி மூன்று செவ்வாய்க்கிழமை ஜூன் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி இரண்டு நாற்பத்தி ஆறு பி எம் வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம் ஒன்று ஒன்று ஏ எம் வரை, பிறகு பூரட்டாதி.
இந்த நாள் மரண யோகம், திதி துவயம், அதாவது சஷ்டி சப்தமி இந்த திதிகளிலே இறந்தவர்களுக்கு திதி தர வேண்டும். முருகன் வழிபாடு வெற்றிக்கான ஏற்றத்திற்கான வழியை தரும். அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆனி நான்கு புதன்கிழமை ஜூன் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி ஒன்று முப்பத்தி ஐந்து வரை சப்தமி, பின்னர் அஷ்டமி. இந்த நாள் முழுவதும் அமிர்த சித்த யோகங்களாக இருக்கிறது. இருப்பினும் பகல் பன்னிரெண்டுக்கு மேல் அஷ்டமி, காலாஷ்டமி, கிருஷ்ணர் வழிபாடு, பகவதாஷ்டமி. இரவு இந்த நாளிலே இரவிலே நான்கு ஜாமங்களிலே சிவபூஜை செய்வது என்பது, சிவனுக்கான பூஜைகளை செய்வது என்பது மறுபிறவி அற்ற ஒரு அற்புதத்தை தருகிறது என்று முன்னோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். ஜாதக தோஷ பரிகாரங்கள் செய்ய ஏற்ற நாள் பகல் பன்னிரண்டு மணிக்குள் இதை செய்தாக வேண்டும். அப்படி செய்ய வேண்டும் என்றால் பகல் பன்னிரண்டு மணிக்குள் நல்ல விஷயங்களையும் செய்யலாம், துவக்கலாம். இந்த நாளிலே பூரட்டாதி நட்சத்திரம், ஆயுஷ்மான் மற்றும் பவ, ஏனென்றால் வாழ்த்துவதற்கு ஆயுஷ்மான் பவ என்று சொல்வார்கள். யோகம் ஆயுஷ்மான் யோகம், பவ கரணம். பூரட்டாதியிலே ஆயுஷ்மான் பவ வரக்கூடிய அமைப்பிலே குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் அவர்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்குவது மிக முக்கியம். உங்களுடைய குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று உங்களுடைய குழந்தைகளுக்கு ஆயுஷ்மான் பவ சௌக்கிய என ஆசீர்வாதம் செய்ய வேண்டும். இல்லை என்றால் எளிய தமிழிலேயே நீங்கள் நல்ல ஆயுளோடு சீரும் சிறப்பும் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்துங்கள். யாரையும் எந்த அவச்சொல்லும் சொல்லாதீர்கள். ஏனென்றால் எல்லோருக்கும் இந்த நாளிலே சொன்ன சொல் பலிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய நாளாக இது அமையும். பூரட்டாதி ஆயுஷ்மான் பவ இந்த நட்சத்திரம் யோகம் கரணம் அமைந்திருக்கக்கூடிய நாள். விஸ்வாவசு வருடம் அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆனி ஐந்து வியாழக்கிழமை ஜூன் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி பதினொன்று ஐம்பத்தி ஐந்து ஏஎம் வரை அஷ்டமி, பின்னர் நவமி. நாள் முழுவதும் சித்த யோகம், அஷ்டமி நவமி ஆகையினால் சித்தயோகமாக அமைந்திருந்தாலும் கூட சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய கால்நடைகளுக்கு தீவனம் தருவது சிறப்பு. அதிலும் பசுமாட்டிற்கு பழம் தருவது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். இதன் காரணமாக நாகதோஷங்கள் குறையும், ராகுகேது தோஷங்கள் விலகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவசியம் செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் காமதேனு பூஜை செய்ய ஏற்ற நாள். உத்திரட்டாதியிலே பிறந்தவர்களுக்கு ஜென்ம தோஷங்கள் அல்லது ஜாதக தோஷங்கள் குறைய இந்த நாளிலே பூஜை ஹோமங்கள் செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆனி ஆறு வெள்ளிக்கிழமை ஜூன் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி ஒன்பது நாற்பத்தி ஒன்பது ஏஎம் வரை நவமி, பின்னர் தசமி.
சித்த யோகம் அமிர்த யோகம் கூடிய நாளாக அமைகிறது. பத்து மணிக்கு மேல், காலை பத்து மணிக்கு மேல் எல்லா நல்ல காரியங்களையும் செய்யலாம். வெள்ளியும் ரேவதியும் சேருவது பிருகு ரேவதி. பகல் பன்னிரெண்டுக்கு மேல் சுப காரியங்கள் சார்ந்த விஷயங்களை துவக்கலாம், செய்யலாம். ருது சாந்தி, நிச்சயம், அன்னப்பிராசனம், பெயர் சூட்டுதல், நகை வாங்குதல், போர் கிணறுகளெல்லாம் எடுக்க முயற்சி செய்வது, இவையெல்லாம் வெற்றியை தரும். பயணப்படுவதற்கு கூட இது அற்புதமான நாளாக அமைகிறது. அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆனி ஏழு சனிக்கிழமை ஜூன் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திதி ஏழு பத்தொன்பது வரை தசமி, அதன் பின்னர் ஏகாதசி. இந்த நாள் முழுவதும் சித்த யோகம். இந்த நாளுக்கு மேலும் ஒரு சிறப்பு உண்டு. அது என்னவென்றால் சாயன முறைப்படி நிஜ தட்சிண அயன புண்ணிய காலம். இந்த நாளில சூரியனானவர் நிஜமாக தெற்கை நோக்கி நகரக்கூடிய நாள் என்று. அது என்ன நிஜ என்று, அப்படி என்றால் போலி இருக்கிறதா என்று அல்ல. கணக்குகளிலே இருவேறு கணக்குகள் இருக்கிறது. எப்படி இந்த ஜோதிட கணக்குகளிலும் கூட இரண்டு முறை திருக்கணித முறை, வாக்கிய முறை என்று இருக்கிறதோ, இரண்டிலுமே அர்த்தங்கள் இருக்கும். இது நிஜ தட்சிணாயன புண்ணிய காலம். காலை எட்டு பதிமூன்றுல சூரியனானவர் கடகச் சூரியனாக மாறிவிடுகிறார் என்று சொல்லப்படுகிறது. ஆடி ஒன்னினுடைய சிறப்பு இந்த நாளுக்கு ஒன்று, இந்த நாளுக்கு உண்டு. மூன்று திதிகள் கூடுகிறது, ஆகினால் அவமாகம் என்று பெயர். தான தர்மங்களுக்கு ஏற்ற நாள். இந்த நாள் அஸ்வினி நட்சத்திரமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் கடன் அடைக்கும் முயற்சிகள் எடுத்தால் வெற்றி தரும். இந்த நாள் சனிக்கிழமை என்பது பெருமாளுக்கு உகந்தது. ஏகாதசி பெருமாளுக்கு உகந்தது. அபரா ஏகாதசி என்றால் என்ன? சிறிதிலிருந்து முன்னேற்றத்தை நோக்கி மிக பெரிதாக மாறுவது. எப்படி வாமன அவதாரத்திலிருந்து, மிக சிறிய அவதாரத்திலிருந்து மிகப்பெரிய திருவிக்கிரம அவதாரத்தை உடனடியாக பெருமாள் பெற்றாரோ, ஸ்ரீ விஷ்ணு பெற்றாரோ, அதுபோன்று சிறிய நிலையிலிருந்து யாரும் உங்களை வெற்றி கொள்ள முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய நிலையை பெற்றுவிடக்கூடிய அமைப்பை இந்த அபரா ஏகாதசி நாளிலே ஒருவேளை உணவையாவது தவிர்த்து இறைவனை நோக்கி தியானம் தவம் செய்வது, இறைவனை நினைப்பது, பெருமாளை வணங்குவது வெற்றியை ஏற்படுத்திவிடும். மாணவர்களாக இருந்தால் பத்து மார்க்கிலிருந்து நூறு மார்க்கிற்கு செல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். பத்து ரூபாய் கையில் இருந்தால் நூறு ஒரு கோடியை தாண்டி பல கோடிகளுக்கு செல்லக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தி தரும். பெருமாள் வழிபாடு மாலை வேளையிலே பெருமாள் கோயில்களுக்கு சென்று வழிபட்டு இல்லத்திலே தீப வழிபாடு செய்வது வெற்றியை தரும். இந்த நாள் சர்வதேச யோகா தினம். யோகா தியானம் என்பது மனதை ஒருநிலைப்படுத்த உதவும். அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆனி எட்டு ஞாயிற்றுக்கிழமை ஜூன் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திதி ஒன்று இருபத்தி இரண்டு ஏஎம் வரை துவாதசி, பின்னர் திரையோதசி.
இந்த நாள் பிரபல அரிஷ்ட யோகம், அதன் பின்னர் மாலைக்கு பின்னர் சித்த யோகம் அமைகிறது. ஆனால் நாள் முழுவதும் புதிய விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. தனிய நாள் சுப நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது நல்லது. கிருத்திகை ஆகையினால் முருகனுக்கான வழிபாடு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயம் தரும். மாதத்தில இந்த வாரத்தில இரண்டு நாட்கள் அற்புதமாக முருகனுக்கான வழிபாடை நீங்கள் செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். கூர்ம ஜெயந்தி. இந்த வாரத்திலே சந்திராஷ்டகம் அடையக்கூடிய ராசிகள் என்றால் கடகம் பதினேழு பதினெட்டு ஆகிய நாட்களிலே, சிம்மம் பத்தொன்பது இருபது ஆகிய நாட்களிலே, கன்னி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு ஆகிய நாட்களிலே சந்திராஷ்டகம் அடைகிறது. எனது அன்பு நேயர்களே, பதிவு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். பஞ்சாங்க குறிப்புகளை பார்த்து செயலாற்றுவது என்பது மெதுமெதுவாக வளர்ச்சியை நோக்கி கட்டமைக்கும், வாழ்வில் அற்புத வெளிச்சங்களை புகுத்தும். நல்லருள் நிச்சயம் கிடைக்க வேண்டும் என்று உங்களுக்காக இந்த பதிவை தந்திருக்கின்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், நோட்டிபிகேஷன் உடனே ஆன் செய்து இணைந்திருங்கள். நன்றி.